நம்மளுடைய ஓவியா வந்துட்டு பிக் பாஸ் செட்ல இதுவரைக்கும் கண்ணீர் சிந்தியதே கிடையாது. எது நடந்தாலும் சரி, அவ்வளோ எதுக்குங்க அவங்கள வந்துட்டு ஒட்டுமொத்த பிக் பாஸ் பங்கேற்பாளர்களும் ஒன்னா சேர்ந்து திட்டுனா கூட சரி, அவங்கள பத்தி தவறா பேசினாலும் சரி, டேக் it easy அப்படின்ற ஒரு பாலிசியை மட்டும் தன் கையில வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே ரொம்ப சர்வசாதாரணமா எடுத்துக்கிட்டு அடுத்த நிமிஷமே மறுபடியும் அவங்க கிட்ட போய் பேசிடுவாங்க நம்மளுடைய ஓவியா. இந்த ஒரு தனிப்பட்ட நடவடிக்கையாலேயே ஓவியா வந்துட்டு தற்போது தமிழகத்தில் இருக்கும் பெரும்பாலான மக்களின் மனதை கவர்ந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஆதாரமாகத்தான் 2 தடவை வந்துட்டு ஓவியா எலிமினேஷன் ரவுண்டுக்குள்ள வந்தாலும் அவங்கள வந்துட்டு மக்கள் அதிகபட்சமான ஓட்டு போட்டு அவங்க அந்த நிகழ்ச்சியில இருக்கிறதற்கு விருப்பமும் தெரிவித்திருக்காங்க. இதை வச்சு ஓவியாவுக்கு வந்துட்டு தமிழகத்தில் மக்கள் கொடுக்கும் ஆதரவை நம்ம எல்லாராலுமே நல்லா புரிஞ்சுக்க முடியுதுங்க. தற்போது இந்த செய்தியை நீங்க கேட்டீங்கன்னா இன்னும் வந்துட்டு ஓவியாவுக்கு ஆதரவு தர ஆரம்பிச்சிடுவீங்க. அப்படி என்ன செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் செட்ல வந்துட்டு நம்ம ஓவியா பேசிட்டு இருக்கும் பொழுது, என்னுடைய அம்மா வந்துட்டு 2 வருடங்களுக்கு முன்னாடி கேன்சர் நோயால அவதிப்பட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அதை சொல்லும் போது அவங்க லைட்டா கண்ணை கலங்கிட்டாங்கங்க. இதுக்கு முன்னாடி எந்த விஷயத்துக்கும் கண்ணை கலங்காத ஓவியா அவங்க அம்மா செத்தது விஷயத்த சொல்லும்போது மட்டும் லைட்டா கண்ணை கலங்கினாங்களே தவிர, ஆனா அதை வச்சு அவங்க வந்துட்டு ஓட்டு சேகரிக்கணும், சிம்பத்தியை கிரியேட் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்கவே இல்லைங்க. அடுத்த செகண்டே மறுபடியும் சாதாரணமா சிரிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல வந்துட்டு ஒரு நேர்மையான குணம் தெரிஞ்சுது. அது மட்டும் இல்ல, தன்னுடைய அம்மாவை காப்பாற்றுவதற்காக ஓவியா வந்துட்டு சில காலங்கள் அம்மா கூடனே தான் இருந்திருக்காங்க. ஒரு சில படங்களில் வந்துட்டு தனக்கு கேவலமான கேரக்டர்கள் கொடுக்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்கு வந்துட்டு இந்த படத்துல சரியான பெயர் கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சும் பரவாயில்ல, அவ்வளோ எதுக்குங்க சரத்குமார் கூட வந்துட்டு நடிப்பதற்கு எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் நடிச்சும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, தன்னுடைய அம்மாவை காப்பாற்றுவதற்கு படம் தேவைப்பட்டதுனால தான் வந்துட்டு இந்த கேரக்டரெல்லாம் துணிஞ்சு நடிச்சிருக்காங்க நம்மளுடைய ஓவியா. இதை கேட்குறப்ப நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு கொஞ்சம் பரவசமாக தாங்க இருக்கு. அதாவது ஓவியா வந்துட்டு தன் அம்மாவை காப்பாற்றுவதற்காக தான் பேர் கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு பல படங்கள்ல துணிஞ்சி சில யதார்த்தமான கேரக்டர்கள்ல நடிச்சும் முடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த நியூஸ் வந்துட்டு தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. இதனால வந்துட்டு நம்மளுடைய ஓவியாவுக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில வெற்றி பெறும் வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு பல பேர் வந்துட்டு தற்போது அவங்கள கருத்துக்களை சமூக வலைதளத்தில் பதிவு செய்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.